ൂളളത്തിൽ കരുത്തുകൊഴി സു തീടെ വെളുത്ത നദി കരുത്ത കുഴൽ സി വീടൽ മറച്ചു ഇവിക്ക് നികരകും മൊഴി തരുളും വരുത്ത മലേ തന്നെയോളത്തിൽ കരുതന്മയു നട ഇരു തണിലെ മണി തരുളും മറുത്ത മലേ വേറു തനിയന ദോളത്തിലോടെ കരുത്തന്മയും നടത്ത ബുഗൻ വേലേ ഇരുത്തണിലെ മണി തരുളും മറു തമ്മേ വേറു കണ്യ ദുളത്തിലോടെ കരുത്തന്മയും നടത്ത ബുഗൻ വേലേ சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகையறு தெரிய உரு கேழும் அறத்தை நிலை காணும் உரை கருத்தே தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கு படைத்த வீரல் படைத்த ஏரை கழற்கு நிகராகும் பனக்கை முக பட கரட மதத்த வழக்கஜக்கடவுள் பதத்திட நிகளத்து மூளை தெரிக்க வரமாகும்

அவர் கொருவர் கெடுக்க இடம் இணைக்கின அவர் குலத்தை முதலற களையும் என குர்துணையாகும் கருத்தங்களை நடத்து தளத்தில் உல கண தொகுதி கழிப்பின் உண வழிப்பதே நம்மல்கமல கரத்தின் முனை வேதிற்க வளைவாகும் பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி போல இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் நடத்து திசை கிரியை குலிச நறுத்த சிறை முளைத்ததே நம்முகட்டின் இடை பறக்க அரவிசை திரவோடும் சுடர் ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்பகலை அடக்கதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை என கருத்தன் தனித்து வழி நடக்கும் எனது இடத்துமொரு வல துமிரு புற துமறு கடுத்திரவு பகற்றுணையதாகும்

திரிகடலை உடைத்து நிறை புனர் கடிது குடித்துடையும் மூடைப்படைய அடை துதிரம் நிறைத்து விளையாடும் சூரக்கும் முனிவரக்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் மறி தனக்கும் நரர் தமக்கு ஊறும் இடுக்கன் வினை சாடும் கலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர்ப்பெருத்த குடர் சிவத்த தொடை என சிகையில் விருப்பம் முடு சூடும் சூரர்கும் முனிவரர்கும் மக பதிக்கும் வீதி தனக்கும் அறி தனக்கும் நரர் தமக்கு ஊறும் இடுக்கன் வினை சாடும் அரக்கர் உடல் கொழுத்து வள்பெருத்த குடர் சிவத்த துடை என சிகையில் விருப்பம் முடு சூடும் മുി തഴത് മുറിൽ ഒഴിത്ത ഉണർ ഊറ തുടരീന തസൈ പുസിക്ക അരുൾ നേരും

சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்பகலை அடக்க தழல் ஒளிப்பொளிப்பிரபை என கருத்தங்க தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வனத்துமிருபுற துமறு கடுத்திரவு பகற்றுணையதாகும்

தளத்தில் உள கண தொகுதி கழிப்பின் உணவழிப்பதே நம்ம மலர்கமல கரத்தின் முனை வேதிற்க வளைவாகும் பனக்கை மூகப்பட கரட கஜக்கட உள்தத்திடனி களத்து மூளை தெரிவிக்க மரமாகும் உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு கூரை தலைகள் சேரித்து இரு கடித்து விழிவிழி தளர மோதும் இரு தனிபடி தருணம் வருத்தம் மலை வேறு தனியான தோழ திரு கருத்தன்மையும் நடத்து புகும் சொலற்கரிய திருப்புகளை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெரிய உரு கேழும் அறத்தை நிலை காணும் கருத்தேரே

മറുത്ത മൂലി സുരത്തീടെ കരുത്ത കുഴൽ സെവ ത ഈൾ മറച്ചേരും ഇവിടുക്ക് നികരകും മറുത്തങ്ങൾ തരൂരെ കരുത്തുകൂളത്തിരു തന്നുകേലേ ി തരുളം വരുത്തേ തീയനോളത്തിൽ കുറെ കരു തന്നായി നടത്തംേലേ തരുക്കി നമൻ മുറുക്കവരൻ എരുക്ക് മതി തരിത്ത മുടി പഠത്ത വീരൽ പഠത്ത ഏറെ കഴക്ക് നികരാവും ഇരുത്തേ തരുണം വരുത്തന്നെ വേറെ തണിയ നദൂളത്തിൽ കുറെ കരു തന്നായി നടത്ത കുവം വേലേ சொலற்கரிய திருப்புகளை உரைத்தவரை அடுத்த பகையறு தெரிய குரு கீழும் அரத்தை நிலை காணும் நிறுத்தனிலே ஒளி தருள் மலை வேறு தனியான தோழ திருவுரை கருத்தண்மையில் நடத்து புகன் மலை

தளத்தில் உள கண தொகுதி கழிப்பின் உணவழிப்பதை நம்ம கமல கரத்தின் முனை பேளைவாகும் அவர் கோருவர்கடர் நினைக்கிற அவர் குலத்தை முதலர களையும் என குர்துணையாகும் சினத்த உர் எதிர்த்தண களத்தில் வெகு கூரை தலைகள் சிரித்தே இரு கடித்து விழிவிழித்தலர மோதும் பனக்கை முக பட கரட மதத்த வழ கஜ கடவுள் பதத்திடனி மூளை தெரிக்க ോളും വരുത്തേ തന്യാള തരൂരെ കരു തന്മ നടത്തേ തനിക്ക് വഴി നടക്കുമെനത്തും ഒരു വനത്തും പൂരത്തും അറുകടുത്തു പകറ്റണയതാകും ഇരുത്തരുളളും മറുത്തേ വേറെ തന്യോളക്കാരുത്തേലേ ஒழிப்ப ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்பகலை அடக்க தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை திசை திசைக்கிரியை முதற் அறுத்த சீரை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அரவிசை திரவோடும்

கலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர்ப்பெருத்த குடர் சிவத்த துடை என சிகையில் விருப்பம் உடு சூடும் சூரர்க்கும் முனிவரர்க்கும் அகபதிக்கும் வீதி தனக்கும் மரி தனக்கும் நரர் தமக்குள் கூறும் இடுக்கன் வினை சாடும் நடத்து வேலை கடலை உடைத்து நிறை புனர் கடித குடித்துடையும் மூடைப்படைய அடை துதிரம் நிறைத்து விளையாடும் பசி தழகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் ஊற துதிர நீன தசைகள் புசிக்க அருள்

முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் ஊற துதிர நீன தசைகள் புசிக்க அருள் நேரும் சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை என சிகையில் விருப்பம் உடு சூடும் என சூரர்க்கும் முனிவனர்க்கும் மகபதிக்கும் வீதி தனக்கும் மரி தனக்கும் நரர் தமக்கு ஊறும் இடுக்கன் வினை சாடும் திசை கிரியை முதற் குலிசன் அறுத்த சிறை முளைத்ததே நம்முகட்டின் இடை பறக்கிசை திரவோடும் பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி வழிகாணும் இரு தனி தருணம் மறுத்த மலை கருத்தன்மையில் തനിത്ത് വഴി നടക്കുമെനത്തും ഒരു വനത്തുമെ പുറത്തും അറുകരവ് പകരുണയതാകും നടത്തുക ஒளிப்ப நில ஒழுக்குமதி ஒளிப்பகலை அடக்க ஒளிப்ப ஒளி ஒளிப்பிரபை கருத்தங்க சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு கூரை தலைகள் சிரித்து இரு கடித்து விழிவழி தளர மோதும் தருணும் வருத்தம் மலைறு தனியனதோ திருக்கரு தன்மய கரட மதத்தமிழ கஜ கடவுள் பதத்திடனி கணத்து மூளை தெரிக்க மரமாகும் இரு தனிரி தருணும் வருத்தம் மலை வேறு தனியான தோழ திருவுரை கருத்தன் தளத்தில் உல கண தொகுதி கழிப்பின் உணவழிப்பதே நம்மல்கமல கரத்தின் முனை வேதிர்க்க வளைவாகும் அவர் கொருவர் கெடுக்க இடம் இணைக்கின அவர் குலத்தை முதலர களையும் என குர்துணையாகும் െ ഒ മലേ വേറെ തനിയനതുളത്തിലോടെ കരുത്തന്മയും നടത്ത ബുഗൻ വേല ഇരുത്തണിലെ ഒടി തരുണം മറുത്തം മലേ വേറെ തനിയനതുളത്തിലോടെ കരുത്തന്മയും നടത്ത ബുഗൻ വേല பருத்த மூலி சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்தை இடழ் மறச்சிறுமி விழைக்கு நிகராகும் தருக்கினமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த வீரல் படைத்த ஏறை கழற்கு நிகராகும் இருத்தனை தருளும் மறுத்தோழ திரு கருத்தண்மையான சொலற்கரிய திருப்புகளை உரைத்தவரை அடுத்த பகையறு தெரிய உரு கீழும் அறத்தை நிலை காணும் நிறுத்திலே ஒளி தருணம் மறுத்தம் மலை வேறு தனியான தூள திரு கருத்தண்மையில் நடத்து புகந்த வேலே நிறுத்திலே ஒளி தருணம் ിലെ ഓടി കരൂരുത്തല വെറുത്തോളത്തിലൂറി കരുത്തന്മായും നടത്തുക